Hi friends, இப்போ பிரண்டை வச்சு வந்து வத்தல் போட போகிறேன். அதாவது கூழ் vadagam போட போகிறேன். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். இது வந்து பிரண்டை வந்து வீட்டிலே வந்து இருந்தது தான், வெளியில். இது வந்து பிரண்டை செடி நான் வச்சு தான் கிளை வாங்கிட்டு வந்து வச்சு அதுலேருந்து வந்தது. இப்போ ரெண்டாவது தடவை நான் பறிச்சிருக்கேன். கடையில் நீங்கள் வாங்கினா இந்த அளவுக்கு வாங்க முடியாது, முத் முத்தலாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிங்க. நல்லெண்ணெய் தடவிட்டு கட் பண்ணால் தான் உங்களுக்கு அரிக்காமல் இருக்கும். இப்போ இதில் உள்ள குப்பையெல்லாம் நம்ம எடுத்து இலையெல்லாம் தூக்கி அந்தாண்ட போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு கையில் தடவிட்டு தான் கட் பண்ணேன். இப்போ இதனுடைய நாரெல்லாம் இந்த மாதிரி வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம். அது இப்போ இந்த பிரண்டையை நல்லா கழுவிட்டு பச்சை மிளகாய் ஒரு நாலு வச்சுருக்கேன். பெரிய பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நீங்கள் சேர்த்துங்க. இதில் வந்து ஐம்பது ஜவ்வரிசி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்து நான் அரைச்சிட்டேன் ரெண்டு டம்ளரு. நான் ஜவ்வரிசி போட்டு அரைக்காதனால ஜவ்வரிசி தனியாக போட்டு அரைச்சிக்கலான்னு ஒரு அரை டம்ளர் ஜவ்வரிசி, அதாவது ஒரு நாலு டம்ளர்னால் ஒரு டம்ளர் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து பாதி சேர்த்துருக்கேன். அதாவது நான் ரெண்டு டம்ளர் அரிசி பாதி டம்ளர் வந்து ஜவ்வரிசி. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடும். இப்போ வந்து இது வந்து அரிசி வந்து நான் நேற்றே அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதில் இந்த ஜவ்வரிசியும் இதோட நம்ம அரைச்ச ஜவ்வரிசியும் இதோட கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து நான் புளிக்க வைக்கல. நீங்கள் புளிக்க வைக்கிறதா இருந்தால் கூட மொதல் நாள் அரைச்சி நல்லா புளிக்க வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துருக்கேன். பிரண்டையும் பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் சேர்த்துறேன். நான் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். தண்ணி நான் தாராளமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நான் வந்து புழியறதுக்காக வச்சுருக்கேன். அச்சில் வந்து புழியலாம், அல்லது நீங்கள் வந்து ஒரு கேரி பேக்கில் வந்து புழியலாம். இப்போ வந்து தண்ணி வந்து நான் வந்து ரெண்டு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து மா மாவில் அதிகமாக தண்ணி இருக்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன் நான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றுறதா இருந்தால் கரண்டியால் முண்டு ஊற்றுறதா இருந்தால் மூணு அல்லது நாலு டம்ளர் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு அரிசி ஒன்று ஒன்று கூட ஆகும். அப்படி பத்தலைன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டிக்கலாம். நீங்கள் நேற்று வந்து நான் வந்து தக்காளி வத்தல் போட்டேன். இப்போ இன்றைக்கி வந்து பிரண்டை வத்தல் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடும். க கைவிடாமல் நீங்கள் கிண்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து கட்டி விழுந்துடும். இதில் வந்து இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இதனுடைய கலர் கொஞ்சம் மாறி வரும், கொஞ்சம் வெளுத்தா மாரி வரும். அப்போ வந்து மாவு வந்து நல்லா வெந்துகிட்ருக்குன்னு அர்த்தம். அது உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் திக்காகிக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். நான் வந்து புளிக்க வைக்காதனால நான் வந்து இதில் வந்து ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் நைட்டே நீங்கள் வந்து மாவு வந்து க அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லா புளிச்சிடும். இப்போ பாருங்கள், இது புழிஞ்சி இந்த லெமன் சாறை வந்து இதில் விட்டுறேன். எப்படி மேலே வந்து பபுள்ஸாக வருது பாருங்கள். இப்போ மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே மூடி போட்டுட்டு இப்போ இந்த லெமன் ஜூஸி போட்டு நல்லா கிண்டி விட்டுடும். நீங்கள் வந்து தண்ணியில் வந்து கையை நனைச்சிக்கிட்டு மாவில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து ஒட்டாது. அதுதான் உங்களுக்கு வந்து மாவு வெந்திருக்குங்கிறதுக்கு ஒரு சரியான பதம். இது வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணியாக இருந்தால் கரண்டியால் மொண்டு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி இப்போ வந்து சூடாக இருக்கிறனால நம்ம கை வைக்க முடியாது. இந்த பதத்துக்கு நீங்கள் இருக்கிற மாரி இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே கிள்ளி சின்ன பகடா வத்தல் மாரி நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து இன்னும் நான் அரை மணி நேரத்துக்குள்ளே இது நல்லா கெட்டியாகிடும். அதனால் நான் வந்து புழிஞ்சிக்க போகிறேன். ஒரு கேரி பேக்லேயோ பால் பால் கவர் இருக்குது பாருங்கள், அதுலேயோ அல்லது முறுக்கச்சிலையோ எதில் வேணாலும் எந்த அச்சு வேணாலும் நீங்கள் போட்டு செஞ்சுக்கலாம். ஸ்டார் வேணாலும் போட்டுக்கலாம், அல்லது பட்டச்சி எதில் வேணாலும் போட்டு புழிஞ்சுக்கலாம். மாவு வந்து இந்தமாரி காய்ச்சி எடுக்கிறது நமக்கு முக்கியம். பிரண்டை வந்து நான் வடிகட்டி சேர்த்ததுனால கலர் உங்களுக்கு தெரியல. நம்ம கடையெல்லாம் வாங்கினா இவ்வளோ பிரண்டை நம்மளால் வாங்க முடியாது. இது வீட்டிலே இருந்ததுனால தான் நான் வந்து இவ்வளோ பிரண்டை போட்டிருக்கேன். அதுவே கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்குது பாருங்கள். ரெண்டாவது வந்து நான் நல்லா நான் வடிகட்டிட்டேன். சக்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ இதை வந்து அரை மணி நேரம் கழித்து மாடியில் போய் புழிஞ்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு பா கவரில் போட்டு புழிச்சிங்க, அல்லது வந்து முறுக்கச்சியில் புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் புழிஞ்சிட்டு வந்து தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் நல்லா நான் வந்து ஒரு பேக்கில் கேரி பேக்கில் வந்து நான் வந்து ஓட்டை போட்டுட்டு சின்னதாக ஒரு மூலையில் ஒரு ஓட்டை போட்டுங்க. அல்லது நம்ம எதாவது ஜாமான் வாங்குகிறோம் பாருங்கள், அதில் கூட நீங்கள் வந்து மூலையில் கட் பண்ணிவிட்டு அப்படி சின்ன ஓட்டையை போட்டுங்க. இல்லைன்னா மொத்த மொத்தமாக வந்துடும். நீங்கள் வந்து இப்படியே புழிஞ்சிங்கன்னா அழகாக ஈஸியாக வந்துடும். ஒரு சீக்கிரமே முடிச்சிடலாம். நம்ம முறுக்கச்சியில் கூட உங்களுக்கு டைம் ஆகும், எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட நான் வந்து தக்காளி வத்தல் நேற்று போட்டேன்னு காய வச்சுருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.